அல்லை சீனியர்மா அல்லை சீனியர்மா இருக்கிற Mahindra என்ன அவர் தேர்தல் செய்தார் நீங்கள் பல கட்சிகளிலே குறிப்பெட்டिरதிங்கள் இந்த நாட்டை ஆளுகின்ற ஆளுகின்ற ஆழ்ந்து எந்த ஜனாதிபதி வந்தாலும் யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலும் உங்களை சந்தித்து ஆசை பெற்று செல்வதாக கூறியிருக்கிறது ஆனால் தற்போது இருக்கின்ற கௌரவ் ஜனாதிபதி அவர்கள் அமுதா விசநாயக்கா அவர்கள் உங்களை வந்து சந்திக்கவில்லை ஒரு குற்றத்தை சாக்கியிருக்கேன் குற்றம் சாக்கிய அதற்கான ஒரு பரிபுரமான விளக்கத்தை கூற முடியுமா என்னத்திற்காக அவர் உங்களை இதுவரைக்கும் சந்திக்க இல்லை நான் இவ்வளவு காலத்துக்குதான் அப்ப என்னங்க தெரிஞ்சாராவே காமி விசாநாயக்கா லலிதா திருமதி ஏ ஆர் ஜெயவர்தனா ஆர் பிரேமதாசா மகிந்த ராஜபக்ஷ சந்திரகாவும் கிடையில் ஒரு ஆள் இவா இவர் மட்டும் இல்லை சந்திரகாமு கிடையாது சந்திரகாவுக்கும் ஒரு சமயம் இது கிடையாது அவருக்கும் கொஞ்சம் கிடையாது சும்மா சொல்றதான் பௌத்தம் அப்படி இப்படி போய் அந்த இடத்துக்கு போய் சும்மா கொடுத்து கும்புறாரு அவைக்கும் நான் நினைக்கிறேன் அவருக்கும் அவை இருக்கிறேன் இவருக்கும் அப்படி தான் இவரும் அப்படி இல்ல இவருக்கும் அப்படி இல்ல அப்படி இல்லாத கோவில் போறது கொஞ்சம் கூட இப்போதுன்னா இவர் போறது என்ன மகாநாயகத்திலே மட்டும் எல்லாம் போயிட்டு வர கோவிலுக்கு போறது குரம் என்ன காரணம் என்ன அவர் மேற்கோன்னு அவர் சின்ன வயசுல இருந்து கோவிலுக்கு அதாவது ஜனாதிபதி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சாமியாகவும் இது புதிதான தகவல் அப்ப அவன் மத்தமிருந்து கனப்பா புதுநாதனும் அமைச்சர் அவரும் இருந்திருக்கு அவரு இருந்திருந்தா போதும் அவையோட கதைகள் சொல்லக்கூடாது அது சொல்ல கூடாதுல தெரியும் அப்ப அப்படியால இது சாயம்பேரோட இவ் நல்லதில்லை சாய்மேர்ந்தா இவ் கொண்டு வந்தது இந்த கொண்டு வந்ததும் சாயம்மார கேம்பஸ் சாமி இஞ்ச இஞ்ச வராமல் இன்னொரு அவரு மஹிந்த உம் உம்மையான மஹிந்தாண்ட மஹிந்தான் அவன் சொல்றது செய்தான் எத்தனை வேலையில் செய்து கொடுத்த இதுகள் என்ன இவங்களை செய்யணும் அவள் இல்லாத செய்வாங்க முழு வேலும் செய்து கொடுத்த மற்ற ஆஸ்பத்திரி இந்த ரோடு எல்லாம் செய்து கொடுத்த நாம சொல்றதுதான் செய்து கொடுத்தோம் எங்களுக்கு போனும் அரசியல் இல்லை அவையே பிடிச்சி வேலையில் எடுத்து கொடுக்கணும் சனத்துக்கு நாம இருக்கிற இடம் முன்னேற்றம் அதுதான் எங்களை இதுக்கு முடியாது இவைக்கு பின்னாலுக்கு போகிற இது கிடையாது மஹந்தராஜ பிரசாபா அது போனாங்கிட்டதே அவருக்கு உடல் இல்லை அது போயிட்டு வந்து அப்ப அது அது தெரிய தானே கொடுந்தாங்க அதுக்கு நான் இவர் அப்படி இவர் இங்கே வரை இவரையும் வரைக்குன்னு எனக்கு சொல்லுங்க